போகிறோம். கை எப்படி வெட்டுறதுங்கிறத பார்ப்போம். இந்த துணியை இந்த சைடு மடிப்பு இருக்குது, அந்த மடிப்பு இந்த சைடு கரை பக்கம் இருக்குது, நேர் பகுதி தான். இப்போ எப்போவுமே கை வெட்டும்போது இந்த நேர் பகுதியில் வெட்டினா தான் அந்த கை வந்து சீக்கிரம் கிழியாமல் நல்லா நம்மளுக்கு உழைக்கும். இப்படி சில பேர் இப்படி குறுக்கில் போட்டு தைக்கலாங்கிறாங்க. கை வந்து இப்படி குறுக்கில் தைச்சா இப்படி நீட்டு நீட்டாக கிழிஞ்சிடும் நமக்கு சீக்கிரத்தில். அதனால் இது நேரில் போட்டு தைக்கிறது தான் எப்போவுமே நல்லது. இப்போ கை வெட்டுறது இந்த துணி ரெண்டாக இருக்குது, இதே இன்னொரு மடிப்பு மடித்து இப்படியே போட்டுக்கோங்க. இது வந்து இதோட மடிப்பில் வந்து இப்போ இதில் 4 துணி இருக்குது, இதில் 2 பீஸ் இருக்குது, இதில் 2. அப்போ 2 கைக்குமான துணி இப்படி மடித்து போட்டாச்சு. இப்போ இந்த பிசுரெல்லாம் கரெக்ட் பண்ணி வெட்டிக்கணும். பிசுரெல்லாம் வெட்டிட்டு இப்போ இந்த கையை வந்து இப்படி மடித்து தைக்கிறதுக்கு துணி விடணும். அதுக்கும் 1.5 இன்ச்சு விட்டுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு மடித்து அப்புறம் 1 இன்ச்சு மடித்து ஹெம்மிங் பண்ணுவோம். அதுக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். இங்கே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஸ்ட்ரைட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்ட பிறகு இப்போ இதில் கையோட நீளம் எவ்வளோ இருக்குங்கிறத இப்போ வச்சு மார்க் பண்ணிடுவோம். இந்த கோட்டுலேயே கரெக்டாக இந்த கை சுருக்கம் இல்லாமல் இப்படி வச்சுட்டு இதோட தையல் இந்த இடத்துல இருக்குது. இப்போ நமக்கு தேவை துணி கூடுதலாக விடுறது வந்து இந்த சைடு ஒன்று, இந்த தையலுக்கும் மேல் பகுதியில் இப்படி விட்டால் தான் நம்ம தைக்கும்போது கரெக்டாக இந்த இடத்துக்கு வரும், இந்த கையோட அளவு கிடைக்கும். அதனால் அதை கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிடுங்க. பாடி வெட்டும்போது இந்த சைடு தள்ளி விட்டோம் தையலுக்கு, இப்போ கை வெட்டும்போது இந்த சைடு தள்ளிடும். இப்போ ஆம்கோலையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போது இதை கையை இப்படி டாட் டாட்டாக போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எப்போவுமே இந்த மேல் பகுதி கையோட இந்த இடத்துல தான் இந்த மடிப்பு இருக்கணும். சில பேர் தவறுதலாக இப்படி போட்டு வெட்டிடக்கூடாது, 4 பீஸ் ஆயிடும். அதனால் இந்த மடிப்பு இருக்கிற பக்கம் இந்த கையோட நீளத்தை வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதை வெட்டிடுவோம்.
வெட்டி எடுத்துட்டு இப்போ இது ஒரு தையலுக்கு வேண்டிய இடத்த ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த கையோட சென்டரையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த கையை இப்படி விரிச்சிட்டிங்கன்னா இதில் இது ஒரு கை, இந்த சைடு ஒரு கை, ரெண்டு கை கிடைக்கும். அப்போது இதை இப்படி விரித்து போட்டுட்டு இப்போ இதிலேருந்து ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டணும். ஃப்ரண்ட்டு பேக் எதுக்காக வெட்டுறோன்னா நம்மளோட உடம்பு வாகு வந்து இப்படி தான் நம்ம கையை குறுக்கி தான் நம்ம வேலை செய்வோம். இப்போ முன்பகுதியில் இந்த இடத்துல இந்த முதுகு பக்கம் துணி கூடுதலாகவும் இருக்கணும். ஃப்ரண்ட்டில் வந்து துணி கம்மியாக இருந்தால் தான் நம்ம இப்படி கை சுருக்கி வேலை செய்யும்போது இந்த இடத்துல சுருக்கம் விழுவாமல் நீட்டாக இருக்கும். அதுக்காக இப்போ இந்த ஆங்கோல் இந்த மேலே கையோட எண்டுலேருந்து சென்டர் பண்ணி இருக்கிறதுலேருந்து அப்படியே வளைவாக கொஞ்சம் இப்படியே எடுத்துருங்க. 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதை அப்படியே லெவல் பார்த்து கரெக்டாக வெட்டிடுங்க. வெட்டிட்டு இதுதான் ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்காக இது ஒரு அக்காந்து போட்டுருங்க. போட்டுட்டா இது ஒரு கையோட வேலை. இப்போது இது பார்த்திங்கன்னா இது பேக்கில் ஜாயின் பண்ணுறது, இந்த கையோட இது ஆங்கோல் தான் ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கான அடையாளம் இது. இப்போ கையை முடிஞ்சிச்சு. அடுத்தது இது வரைக்கும் நேர் கட்டிங்க்கு கிராஸ் கட்டிங்க்கும் ஒரே கட்டிங் தான். இப்போ தான் கிராஸ் கட்டிங்க்கு வித்தியாசமாக நம்ம வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட் பீஸு கிராஸில் போட்டு வெட்டுறது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த துணியை வந்து இந்த கரை இருக்கிற சைடு, இந்த கரை இருக்கிற பக்கம் நம்மளை நோக்கி இப்படி போட்டுக்கோங்க. இப்படி ரெண்டாக மடித்து இந்த துணி ரெண்டு பீஸாக இருக்குது. இப்போ இந்த பகுதியில் தான் இந்த கரை துணியிலே தெரியும் நமக்கு. இந்த கரை இருக்கிறத இப்படி போட்டுட்டு ரெண்டையும் சமமாக போட்டு ஃப்ரண்ட் பீஸை கிராஸில் போட்டு எப்படி வெட்டுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து இது துணியை இப்படி நேராக வச்சுக்கோங்க. இதோட கரைப்பகுதி இப்படி தான் இருக்கணும். நம்மள பக்கம் ரெண்டு பீஸ் இருக்கணும். இதில் இதை வந்து இப்போ இந்த ஸ்லீவு ஷோல்டர் அளவு எல்லாம் இதே அளவு ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒன்றா இருந்தால் தான் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக இந்த ஃப்ரண்ட் பேக் பீஸையே போட்டு ஃப்ரண்ட் வெட்ட போகிறோம். இதுதான் நேரு, இதே கிராஸில் போட போகிறோம். இப்போ இப்படி போட்டு வெட்டினோம்னா இது நேர் கட்டிங். இதே இந்த கரைப்பகுதியில் நெக்கு வந்து இப்படி கிராஸாக வர மாதிரி வைக்கணும். வேறு பகுதியிலலாம் வைக்கக்கூடாது. துணி இருக்குது எங்கே வேணால் வெட்டலாங்கிறதுக்காக இப்படியெல்லாம் குறுக்கில் போட்டிங்கன்னா அந்த ப்ளவுஸு நெக்கோட ஷேப்பு கரெக்டாகவே வராது. நெளிஞ்சு நெளிஞ்சு போயிடும், நீண்டு போயிடும், இழுத்துக்கும். அதனால் இந்த கரைப்பகுதியில் வந்து இந்த ஷோல்டரோட நெக்கை வந்து இப்படி இப்படி கிராஸில் போட்டு வெட்டும்போது தான் இந்த நெக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து நெளிஞ்சிக்காமல் நமக்கு ஃபினிஷிங்காக கிடைக்கும். அதனால் நான் எப்படி போட்டிருக்கேன்னு நல்லா இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸை பேக் பீஸ் எடுத்து இது கரை நேர் பகுதி, இதில் வந்து இப்படி குறுக்க போடணும். இப்படி போட்டு வெட்டணும். இப்படி போட்டுட்டு இப்போ நமக்கு வந்து
ஒரு நிமிஷம். ம்.
இப்போ இதை கிராஸில் போட்டிருக்கோம். இது நெக்கு, இதுதாங்க நேர் பீஸு. இதில் வந்து நெக்கு இப்படி கிராஸாக போட்டிருக்கோம். இதை ஷோல்டரை மார்க் பண்ணிக்கோங்க அப்படியே. இப்போது இந்த ஸ்ட்ரெயிட் இருக்குல்ல, இந்த பேக் பீஸோட நெக்கு பகுதியும் பின்பகுதியும் இதையும் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது நம்ம வந்து இப்போ இந்த ஷோல்டரை வெட்டிடுவோம். இதே அளவில் இருக்குங்கிறதுக்காக தான் பேக் பீஸை போட்டு ஷோல்டர் வெட்டுறோம். வெட்டிட்டு அடுத்தபடியாக இதை ஆம்கோல் சைடு வெட்டுறோம். ஆம்கோல் கையையும் உடம்பையும் இணைக்கிற இடம் இதுதான். இந்த இடத்துல தான் நம்ம ஸ்லீவு ஏற்ற போகிறோம். இப்போ இந்த சைடையும் இதே அளவில் வெட்டி எடுத்துருங்க. இதை கூட தனியாகவே வெட்டி எடுத்துடலாம். இப்போ இது இப்படி நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதில் இருந்து இப்போ இந்த அளவு ப்ளவுஸை வச்சு இந்த அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக்கோட அளவு எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத இப்போ நம்ம இதில் மார்க் பண்ணிக்கிறோம். இது ஃப்ரண்ட் நெக்கு. இதை எடுத்து இந்த ஷோல்டரில் அரை இன்ச்சு இறக்கி தையலுக்காக விட்ருக்கோம். அந்த அரை இன்ச்சு இறக்கி இந்த நெக்கு கரெக்டாக இந்த நெக்கோடையே பேக் நெக்கோடையே கரெக்டாக வச்சு இப்படி வச்சு ஸ்ட்ரெயிட் எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இந்த நெக்கோட அளவை ஃப்ரண்ட் நெக்கோட அளவை மார்க் பண்ணிட்டேன். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துருங்க. இப்போது நெக்கை வெட்டிடுறேன். ஃப்ரண்ட் நெக்கு வெட்டுறதை கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த அளவுலேயே கொண்டு வந்து பேக் நெக் அளவோடையே வந்து ஃப்ரண்ட்டில் இப்படி வளைச்சி இது ஃப்ரண்ட் நெக் வெட்டியாச்சு. இப்போ இங்கே ஒரு கோடு போட சொன்னேன் இல்லையா, அதோட அந்த கோடை இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இப்போ இந்த பேக் பீஸை எடுத்துடலாம். இப்போது இந்த ஷோல்டர் அளவு, கை அளவு, இந்த சைடு அளவு, இந்த அளவு எல்லாம் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டும் ஒரே அளவாக இருக்குங்கிறதுக்காக தான் இதை போட்டு வெட்டிக்கிறோம். இப்போ இதை எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு இது கிராஸில் போட்டிருக்கோம். இப்போ இதை இழுத்து பார்த்தீங்கன்னா இப்படியே விரியும் உங்களுக்கு. இதுதான் கிராஸ் பீஸுங்கிறது.
கிராஸ் பீஸ் போட்டு வெட்டியிருக்கோம். இதுக்கு பேர் தான் கிராஸ் கட்டிங்னு சொல்கிறோம். இப்போ இது என்ன, இதில் வந்து இப்போ பட்டி டாட்டு எப்படியெல்லாம் மார்க் பண்ணுறோங்கிறத இதில் இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. இப்போது இந்த அளவு ப்ளவுஸோட உள்பகுதியில் இந்த ஷோல்டர்லேருந்து இந்த டாட்டோட நீளம் எவ்வளோன்றதை அளந்துக்குங்க. இந்த ஷோல்டர் தையல்லேருந்து இந்த டாட்டோட நீளம் 12 இன்ச்சு இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து ஜாயிண்ட்லாம் இல்லை, ஆனால் ஷோல்டரில் ஜாயின் பண்ணணும். அதுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 12.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 12.5 இன்ச்சு வச்சு இப்போது இந்த ஷோல்டர்லேருந்து 1 இன்ச்சு அகலத்தில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த மார்க்லேருந்து 12.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கிறவங்களுக்கு இந்த அளவில் இருக்கிற மாதிரியே டாட்டெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நெக்குக்காக ஜாயின் பண்ணுறதுக்கு 1/4 இன்ச்சு விட்ருக்கோம். இந்த டாட்டுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இந்த பட்டியும் ஃப்ரண்ட் பீஸும் ஒன்றா ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து அரை அரை 1 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வேணால் அளந்து காட்டுறேன், இதில் எவ்வளோ இருக்குன்னு. இதோட அளவு இந்த டாட்டு பட்டி ஜாயின் பண்ணது நெக்கு தைச்சது எல்லாம் சேர்த்து 4 இன்ச்சு இருக்குது. இப்போ நம்ம இதில் வைக்க போகிறது வந்து இந்த டாட்டுக்காக அரை இன்ச்சு, இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்கு அரை இன்ச்சு, 1 இன்ச்சு, நெக்குக்கு ஒரு 1/4 இன்ச்சு, 1.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி அப்போ 4 1 அரை இன்ச்சு, 4 5.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடையும் மார்க் பண்ணிக்க. இந்த ஆம்கோல்லேருந்து இந்த சைடை பட்டி தைக்கிற இடத்துக்கும் இதுக்கும் இடையில உள்ள தையலில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கிராஸ் கட்டிங்க்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு வளைவு போட்டு மார்க் பண்ணிவிட்டு இதை வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டு இப்போது இந்த கிராஸ் கட்டிங்கில் ஒரு ப்ராப்ளம் என்ன வரும்னா, இந்த ஃப்ரண்ட் நெக்கு எப்போவுமே இந்த இடத்துட்ட லூஸ் கொடுத்துரும். கிராஸ் கட்டிங் போடும்போது இந்த ஃப்ரண்ட் நெக்கு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி, டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த நெக்கு வெட்டிட்டு இந்த பட்டி சைஸ் அளவு டாட் பிடிக்கிற அளவெல்லாம் வெட்டின பிறகு இந்த ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த நெக்கு லூஸ் உழுவாமல் கரெக்டான ஃபிட்டிங்கில் நெக்கு இருக்கணும், cross cutting இருக்கணும்னா இதை மார்க் பண்ணிவிட்டு இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டு இதை கட் பண்ணி எடுத்துருங்க. கிராஸ் கட்டிங்கில் இந்த ப்ராப்ளம் வரும், ஃப்ரண்ட் நெக்கு லூஸாகவே இருக்கும். அதனால் இதை ஒரு 1/2 இன்ச்சு இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. அதன் பிறகு இப்போது இந்த கை ஜாயின் பண்ணுற இடத்துட்ட ஆம்கோலில் வந்து இந்த ஷோல்டர்கிட்ட விட்டுட்டு இதுலேருந்து, ஏன்னா இந்த இடத்துல நமக்கு எப்போவுமே சுருக்கம் விடுவாமல் இருக்கணுங்கிறதுக்காக இதை மார்க் பண்ணி இங்கேயும் வெட்டக்கூடாது, இந்த இடத்துலையும் வெட்டாமல் இந்த இடத்துல மட்டும் 1/2 இன்ச்சு குடஞ்சி வெட்டிக்கோங்க. இதை வெட்டி எடுத்துட்டு இப்போ இனிமேல் தான் நம்ம டாட்டு மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஷோல்டர் அளவுலேருந்து இந்த 1 இன்ச்லேருந்து இந்த இடத்த கரெக்டாக பாயிண்ட் பண்ணி இதை எப்படி மடித்து இதை 3ல் ஒரு பாகம் மடிச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு சின்ன அர்க்காத் போட்டுக்கோங்க. பிறகு இந்த அளவு ப்ளவுஸில் உள்ள இந்த டாட்டோட அகலம் எவ்வளோங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஒருத்தரோட உடம்பு வாக்குக்கு தகுந்த மாதிரி கூடுதலாகும் கம்மியாகும். இதில் வந்து 1.25 இன்ச்சு இருக்குது அகலம். 1.25 ரெண்டாக மடிச்சிருக்கு. ஃபுல்லாக எடுத்தோம்னா 2.5 இன்ச்சு வரும். அதோட ஹைட்டு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இந்த டாட்டோட ஹைட்டு 3 இன்ச்சு இருக்குது. அப்போது இதுலேருந்து 1.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி இதை ஒரு 2 பீஸையும் சேர்த்து இதில் மொத்தம் 4 பீஸ் இருக்குது. இதை ஒரு கட் பண்ணிவிட்டு பிறகு இதோட உயரம் 3 இன்ச்சு இருக்குது, அதையும் மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ண பிறகு இந்த பட்டி இதான் ஓப்பன் பீஸ் வைக்கிற இடம், இந்த கொக்கி பட்டி தைக்கிற இடம். இதை ரெண்டாக மடித்து இதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பிறகு இந்த டாட்டிலேருந்து இந்த இடத்த சென்டர் பண்ணி இப்படி பிடிச்சிங்கன்னா இது ஸ்ட்ரெயிட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இதை இப்படி பிடிச்சி இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அர்க்காத் போட்டுட்டு இப்போது இதை பிரிச்சுட்டு இதிலேருந்து இந்த பட்டியோட உயரம், மெயின் டாட்டோட உயரம் 3 இன்ச்சு. இப்போ இதிலேருந்து இந்த டாட்டுக்கும் இந்த அர்க்காத்து பண்ணியிருக்கிறதுலேருந்து இதுலேருந்து இதுக்கும் 1.5 இன்ச்சு கேப் வச்சுட்டு அதே போல் இந்த டாட்டுக்கும் இதுக்கும் 1.5 இன்ச்சு கேப் வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு டாட் போட்டுருங்க. இது ஒரு 1/4 இன்ச்சில் போட்டால் 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வரும். இது ஒரு அரை இன்ச்சு வரும். இப்போ இந்த டாட்டோட உயரம் மார்க் பண்ணியாச்சு. அதே போல் இங்கே 3 இன்ச்சு உயரம், இந்த டாட்டோட இதுலேருந்து 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதே இந்த டாட்டுக்கு நேராக, இந்த அர்க்காத்துக்கு நேராக 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போது இதையும் 1/2 இன்ச்சு டாட் போட்டோம். இப்போ இதுலேருந்து இதுக்கு டாட் போட்டோம். இதுதான் கிராஸ் கட்டிங்கில் டாட் பிடிக்கிற விதம். இது பிடிச்ச பிறகு இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது